எந்நாட்டவர்க்கு இறைவா போற்றி. மயில் டிவி நேயர்களுக்கு அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரையை தொடங்குகிறேன். என்னவென்றால், அதாவது கொல்லம் ஆண்டு, அதாவது குரோதி வருஷம் 1200 ஆண்டில் இந்த சுதந்திர தினத்தில் வந்து என்ன அப்படின்னா, இந்த ஆவணி மாதத்துடைய பிரதிபலன், அதாவது கணிப்பை வந்து மக்கள் வந்து கேட்டிருந்தாங்க நேயர்கள். அந்த மக்களுடைய இதுக்காண்டி இந்த வான சாஸ்திரப்படி ஒரு சில கணிப்புகளையும் ஒரு சில கருத்துக்களையும் நான் வந்து தெரிவிக்கிறேன். என்னென்னா, இந்த ஆண்டில் வந்து நம்மளுடைய இந்திய தேசத்துக்கு, இந்து தேசத்துக்கு வந்து ஆபத்து விளைவிக்கக்கூடிய தருணத்தில், அதாவது ராஜாங்கம் ராஜாங்கம் மோதல் அப்படி என்றால், அதாவது ராஜாங்கங்கள் என்றால் அரசு, அதாவது அரசாங்க அதிகாரிகள் மற்றும் பக்கத்து நாட்டு அண்டை நாடுகள், இதெல்லாம் வந்து போர்கள் தொடங்கக்கூடிய காலகட்டங்கள். அதாவது பஞ்சாங்கத்தில் உள்ள கணிப்புகளில் பக்கத்து நாடுகள் வந்து போர் தொடுக்கக்கூடிய அபாயம் வரும். அதனால் தமிழக இராணுவ வீரர்களும் மற்ற மாநிலத்தில் உள்ள இராணுவ வீரர்களும் அது சார்ந்த அதிகாரிகளும் விழிப்புணர்வோடு வந்து நம்மளுடைய எல்லை பரப்புகளை காக்கக்கூடிய படை வீரர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் இது ஒரு கவனத்துக்காண்டி நான் இந்த பதிவை நான் விடுறேன். இதில் முக்கியமாக வந்து இந்த ஆண்டில் வந்து தேசிய கொடி வந்து முக்கியமாக மத்திய மாநிலத்தையும் சரி சுற்று வட்டாரத்திலும் சரி கொடியை வந்து அது வேகமாக ஒரு பறக்கலை. அதில் நிறைய சில அபசகுணங்கள்லாம் இருந்திருக்கு. தேசிய கொடி வந்து முழுமையாக வந்து பறக்கணும். அந்த கொடி பறக்காதனால அதுலேயும் ஒரு சின்ன ஒரு குழப்பங்கள் இருக்குது. ஏன்னா இயற்கை சீற்றம் வந்து அழிவுக்கு பாதையில் சமதளமாக ஆகி கொண்டு இருக்கிறது. கேரளம், தமிழகம் மற்றும் கடல் சார்ந்த இதிலும் அபாயங்களும் இருக்குது. இதை வைத்து பக்கத்து அண்டை நாடுகள் வந்து நம் போர் தொடுக்கிறதுக்கு இந்த ஆண்டில் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. இதை கவனத்துக்கு இந்திய இராணுவத்துக்கும் சரி, இதை வந்து அடியேன் ஒரு கவனத்திற்காக இந்த பதிவை வந்து தெரிவிச்சுக்கிறேன். அடுத்தபடியாக ஒரு முக்கியமான பதிவு, அதாவது தென் மாவட்டத்தில் அதாவது புரட்சித்தாய் டாக்டர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய பாதையில் வந்த புரட்சி செல்வி அம்மா அவர்களின் வழி நடத்தி அவர்கள் வழியில் வந்த புரட்சி தாய் சின்னம்மாவுடைய பிறந்த நாள் இன்று. அந்த பிறந்த நாளுக்கு வாழ்த்தையும் தெரிவித்துக் கொண்டு அந்த அம்மாவுடைய பயணங்கள் தென் மாவட்டத்தில் ஆடி மாதம் வந்து தொடங்கினார்கள். அந்த ஆடி மாதம் வந்து என்ன அப்படின்றால் தென் மாவட்டம் முழுவதும் வந்து அம்மாவுடைய பயணங்கள் வந்து வெற்றி பாதையாகவே தொடங்கி கொண்டிருக்கிறது. அதில் வந்து என்னென்னா ஆடி மாதம் என்றாலும் இந்துக்களுக்கு அனைவருக்குமே வந்து ஒரு அம்மனுடைய வழிபாடுகளில் ஒரு முக்கியமாக அங்கு வகிக்கிறது. அதில் அம்மாவுக்கு சின்னம்மாவுடைய தென் மாவட்டத்தில் அனைத்து கோயில் அனைத்து தேவாதைகளும் பரிவார தேவாதைகளும் அம்மாவுடைய அனுக்கிரகம், அந்த அம்மனுடைய அனுக்கிரகம் சின்னம்மாவுக்கு பரிபூர்ணமாக கிடைத்திருக்குது. அதாவது 2025 ஏப்ரல் மாதம் முழுமையாக இந்த அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றிணைந்து அமோக வெற்றி பெறும் என்றதையும் இந்த கால கணிப்பில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இதில் வந்து அம்மாவிடம் இருக்கக்கூடிய ஒரு சில நபர்கள் வந்து சத்துருக்கள் இருக்காங்க. அந்த சத்துருக்களை வந்து ஏற்கனவே நான் முன்னாடியே நான் குறிப்பிடப்பட்டது. அந்த சத்துருக்கள் இன்னும் ஒரு சில நபர்கள் இருக்கிறார்கள். தென் மாவட்டத்தில் நான் வரும்போது தாழையூத்து நகரத்தில் நான் வந்து கண்டறிந்தேன். தாழையூத்தில் நான் ஒரு வெகு சிறப்பாக ஒரு அதாவது 11 மணி 12 மணி ஆனாலும் மக்கள்கள் வந்து இருந்து அம்மாவை வந்து வழிநடத்தி, அதாவது வரவேற்புக்கு அன்போடு வரவேற்றார்கள். அம்மாவுடைய வரவேற்பு இங்கே தென் மாவட்டத்தில் நல்ல எதிர்பார்ப்பு கொண்டு மக்கள் நல்ல முறையில் இருக்கிறார்கள். அடுத்தபடியாக இந்த அம்மாவுடைய அனுக்கிரகம் ஜனன இன்றையுடைய பிறந்த நாள் படி அவங்களுக்கு ஒரு சில ராஜாங்க அம்சங்கள் இருக்கிறது. ஏன்னா ஆட்சியில் வந்து அவங்களுக்கு அதிகார ராஜ யோகம் இன்று ஆரம்பித்து விட்டது என்பதை நான் அந்த நேரத்தில் இந்த தருணத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கு பின்பு அம்மாவுடைய புகழ் தமிழகத்தில் மீண்டும் தலை தூக்கி சின்னம்மாவின் மூலமாக வெளிவரும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. சிவாய நமக. தென்னாடுடைய சிவனை.